விஜய் சார் சம்பந்தப்பட்டதுதான்.
ம்
நீங்க இருபத்தேழு வருஷம் கூட இருக்கீங்க, நீங்களும் உங்க அப்பா எஸ்எஸ்சி இருக்கீங்க.
ம் ம்
நிறைய வெற்றி விழா, நிறைய ரசிகர் மன்ற மாநாடு, நிறைய மீட்டிங் நடத்திருக்கீங்க.
ம் ம்
சின்ன அசம்பாவிதம் கூட நடந்தது இல்லை. ஒரு ரெண்டு பேர் இருக்கு இருபத்தி ஏழு வருஷத்துல.
ம்
கரூர்ல மட்டும் ஏன் நடந்தது, எங்க தப்பு நடந்தது, அதை மட்டும் உங்க கருத்தை சொல்லுங்க.
ஆமாம், நாங்கள் நடந்தது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு நண்பனாக இருக்கும்போது பொள்ளாச்சியில் வச்சு விழா நடத்தினேன். இப்போ வேலாயுதத்துக்கு மதுரையில் வச்சு நடத்தினோம். நம்ம அது முழுக்க முழுக்க அந்த அந்த மீட்டிங், அந்த மாநாடுகள், அந்த ஆடியோ வெளியீடு எல்லாமே நான் தான் நடத்துவேன். என் மூலமாக தான் நடத்துவாங்க. அது நான் நான் கண்ணும் கருத்துமாக இருந்து பண்ணுவேன். போனால் அந்த இடத்த கரெக்டாக பண்ணுவேன், உங்கள் கரெக்டாக லெட்டர் டிராஃப்ட் பண்ணுவேன், உடனே கமிஷனர் போவேன், பெர்மிஷன் அது இது மிக தெளிவாக பண்ணுவோம், உங்களுக்கே தெரியும். ஆனால் இப்போ வந்து விஜய்க்கு ஒரு வளர்ச்சி அதிகமாயிடுச்சு. அந்த கட்டுக்கோப்பாக அதை கொண்டு போறதுக்கு ரெண்டாம் கட்ட தலைவர்கள் நிறைய பிளான் பண்ணணும். நம்ம யானோ தானோனி கொண்டு போய் அவன் பார்த்துக்கிடுவான், இவன் பார்த்துக்கிடுவான், இதை இவன் செய்துக்கிடுவான், அங்கே செய்துக்கிடுவான், யாரோ தானோனி பண்ணுனா விஜயை ஒரு பெரிய மாஸ் லீடராக கொண்டு வர முடியாது. ஒரு மாஸ் லீடராக வரணும்னா எல்லாருமே கண்ணு கருத்துமா ரெண்டாம் கட்ட இதுல இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் உண்மையிலே நல்லா உழைக்கணும், நல்லா பிளான் பண்ணணும். அரசு குடல் நல்ல அவங்க குடல் மிங்கிளாகி போகணும். அனுமதி கேட்டால் அனுமதி பண்ண நேரத்துக்கு வரணும். அங்கே வந்திருக்கிற ஆடியன்ஸுக்கு மக்களுக்கு என்ன கொடுக்கணும், அவங்க தேவைகள் என்ன, அவங்களுக்கு மாற்று ப மாற்று பாதைகள் இருக்கா, ஏதாவது சிக்கல் வந்தால் எப்படி தீர்க்கணும், அவங்களுக்கு என்னென்ன வழிமுறைகள், வழிம வழிகாட்டுதல் வழிமுறைகள் அதெல்லாம் செய்து கொடுக்கணும் சார். அதுதானே அரசியல். இல்லைன்னா நம்ம ஏன் அரசியலுக்கு வரணும்?
கரூர்ல
அப்படி செய்தாங்க செய்யலைன்னு சொல்ல சார், அந்த விபத்து நடக்கக்கூடாதுன்னு சொல்றேன் சார். இதெல்லாம் செய்
சார், சென்னைக்கு அழைத்து அத்தனை பேருக்கு ஆதரவு கொடுத்திருக்காரு. நிறைய பேர் விமர்சனம் பண்றாங்க.
ம்
உங்களோட கருத்து என்ன சார்?
விஜய்
சென்னைக்கு கூப்பிட்டு எல்லாருக்கும் ஆதரவு கொடுத்தாரு.
ஆமா,
இறந்தவங்களோட குடும்பங்கள்லாம் இவர் போய் பார்க்காம அவங்கள இங்க கொண்டு வந்து
கடைசியில முழுக்க விஜய் பிரஸ் மீட்னு ஆயிடுச்சு.
இல்ல, உங்களோட கருத்து கூட சொல்லுங்க. நாங்க என்ன வந்து கேள்வியே கேட்கல.
கலப்பு இயக்கத்தின் பத்தாவது ஆண்டு விழா, அதை பத்தி
இதுவே கலப்பையுடைய பத்தாண்டு ஒரு ஆட்டோ கொடுத்து
இல்ல, அவர் கூடவே பயணிச்சிருக்கீங்களே, அவர் கூடவே
நீங்க இல்லாம விஜய் இல்லல்ல, அப்ப நான் விஜய் பத்தி
ஆ
பயணிச்சிருக்கீங்களே.
தானே கேட்போம். நீங்க இல்லாம விஜய் இல்லல்ல,
இல்லாம விஜய் இல்ல.
ஆமா,
அப்ப நான் விஜய் பத்தி தானே கேட்போம்.
அதான் எப்பா இப்ப கூப்பிட்டு வச்சு அவங்களுக்கு ஆறுதல் சொன்னதெல்லாம் நம்ம எந்த தவறுதான நல்ல விஷயம் தான். அவங்களுக்கு அவருக்கு அவங்களுக்கு சார் அவங்களுக்கு அவர் அங்க போனா சிக்கலாகணும்னு நினைச்சு அவர் கூப்பிட்டு வச்சு பண்ணியிருக்கிறார். அங்க போனா அங்க என்ன திரும்ப அசம்பாவிதம் நடக்கும், ஏதாவது சிக்கல் வரும், பிரச்சனை வரும், ஏதோ அவருக்கு பர்சனலா அது தோணிச்சு அவர் கூப்பிட்டுருக்காரு, உதவி பண்ணியிருக்காரு. வருங்காலத்துல வந்து அவர் இன்னும் மக்களோட மக்களா போகணும். இனி நாங்க சொல்றது அவர் மக்களோட மக்களா போகணும். ஏதாவது சிக்கல் நான் தனியா போய் போய் பழக்கப்பட்டுனாலும் பழக்கமாயிடும். அதுக்கு தகுந்த ப நடவடிக்கைகள் பாதுகாப்புகள்லாம் கரெக்ட் பண்ணிட்டு தனியாக கூட போகலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அது வருங்காலத்துல மக்களோட மக்களா போனாதான் ஒரு மக்கள் தலைவர் ஆக முடியும்.
யாரோ ஒரு முட்டுக்கட்டையா ஒருத்தர் இருக்காரு அந்த கட்சியில, யாரோ ஒருத்தர் முட்டுக்கட்டையா இருக்காரு.
யாரு நம்ம நீங்களே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, நம்ம அவரே எல்லாம் சொல்லிட்டு இருக்காரு.
அவரை நீக்கிட்டா சரியாயிடும்.
அவர்கிட்ட கேள்வி கேட்டேன்.
மோகனே ரெடி, யாரோ முட்டுக்கட்டை போடுறாங்களே அவரே பதில் சொல்லிட்டு.
ஆளுங்கட்சி கூட கொஞ்சம் நல்ல ஆதரவா இருக்கீங்க, கூட்டத்துல கூட்டத்துக்குலாம் போறீங்க.
ஆமா,
சட்டசபை தேர்தலில் பிடி சார் கன்னியாகுமரி தேர்தலில் சீட் நீங்க கூட்டணி வாங்கினா போய்
சார், ஒரு நம்மளுடைய நம்மளுடைய தாட்டுக்கு மற்றவங்கள மாதிரி இப்போ வரமாட்டேன் போக மாட்டேன், எனக்கு அதுல உடன்பாடு இல்லை அப்படியே இல்லை. ஏதாவது வாய்ப்புகள் யார் தந்தாலும் சரி, அது ஆளுங்கட்சி தந்தாலும் சரி, எதிர்கட்சி தந்தாலும் சரி, அது தமிழ தமிழக வெற்றி கழகத்தின் மூலமா விஜய் தந்தாலும் சரி, யாராவது ஒரு கட்சியில இருந்து எனக்கு, ஏன்னா நான் தனியாக சிங்கிள் மேனா இது இன்னைக்கு சுயேட்சையா நின்று போராட முடியாது. இது மூலமாக நான் கண்டிப்பா வந்தா நின்று நின்று நான் மக்களுக்கு சர்வீஸ் பண்ணணும் சார். எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்க. எனக்கு பெரிய கட்சியோ பாரம்பரியமான கொடியோ எதுவுமே கிடையாது, சின்னமோ கிடையாது நம்மகிட்ட. அதுக்கு தானே ஓட்டு போடுறாங்க. இப்போ மக்கள் வந்து ஒரு தனி சுயேட்சை சின்னத்துக்கு ஓட்டு போட மாட்டாங்க இல்லையா, அதுதான் பிரச்சனை. இப்போ எனக்கு நல்ல செல்வாக்கு இருக்கு, இருந்தாலும் அந்த ஃபைட் கொடுக்க முடியாது. அவங்க ஒரு பிராண்டிங்ல இருக்காங்களே. இப்போ உதயசூரியன் ஒரு பிராண்டிங், ரெட்டை இலை ஒரு பிராண்டிங், ஒரு கை சின்னம் ஒரு பிராண்டிங். இந்த பிராண்டிங் கூட எனக்கு கத்திரிக்கோல்னு ஒரு சின்னத்தை தருவான், கத்திரிக்கோலாம்பான், இல்லை ஏதாவது டிராக்டர்ன்னுட்டு ஒரு சின்னத்தை தந்துருவான். நான் எப்படி வின் பண்ண முடியும்? எனக்கு வெற்றி பெறக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தாதான் நான் அந்த மக்களுக்கு, எனக்கு அதிகாரம் இருந்தால்தான் மக்களுக்கு ஏதாவது நான் செய்ய முடியும். அதுல தெளிவா இருக்கிறேன்.
பர்சனலாக கேள்வி, பையன் டாக்டர் தானே?
ஆமா.
பையன் டாக்டர் வந்துட்டு.